அல்லாஹ் பத்தி இவர் தான் சொன்னாரா? எனது அடிமையேன்னு இவர் அல்லாஹ் கூப்பிட்டாரா? இல்ல, அல்லாஹ் இவரை பார்த்து கூப்பிட்டு சொல்றான், நீ ஏதாவது ஆகுண்டு ஆகிவிடும். அவருக்கு வந்து வகையில் இருக்குது. அப்ப இவர் தன்னை அல்லாங்கிற நிலைக்கு உயர்த்துறதுக்கு திட்டம் போட்டிருக்கிறார் என்பதற்கு இது தெளிவான சான்று. இதுக்கு பதில் சரியான பதில் தரல. இல்திபாத்துன்னு சொன்னாங்க, அதாவது அல்லாஹ் படைத்தான் என்று நாம் ஒளிவித்தோம்னு வரும். ரெண்டு ஆள் ஒண்ணுதான், அல்லாங்கிறது நாம்ங்கிறது ஒரு ஆள் தான். இங்க யாரு? இது அல்லாஹ், இங்க இவர். ஆள் மாறக்கூடாது. இல்திபாத்துல ஒரு ஆள் தன்னை பத்தி சொல்லக்கூடிய விதம் தவிர இங்க ஆளே ஆள் மாறாட்டமே நடக்குது. இது இது கிராமர்ல கிடையாது. அதுக்கப்புறம் இந்த மை தெளிக்கிற கதையை சொல்லி காட்டணும். அவர் உருவகமா இருக்கட்டும், என்னவா இருக்கட்டும், அவர் அல்லாஹ்வோட போய் பேசுறாரு, பேப்பரை கொடுக்காரு, அல்லாஹ் கையெழுத்து போடுறான். நீட் நேரத்துல யோசிக்காமல் கையெழுத்து போடுறான். உணர்வு கையெழுத்து போடும்போது மனுஷன் இங்கு உதற மாதிரியே சிவப்பு பணம் வச்சுக்கிட்டு உதறான், உதற மாதிரி அப்படி உதாரணம் காட்டுறாரு. எப்படி நாம் உதறுவோமோ அதே மாதிரி உதறுகிறான். அந்த உதறின மைய எனக்கு பக்கத்துல காலமுக்குனவருடைய தொப்பியிலையும் என் சட்டையிலையும் விழுந்துச்சு அப்படின்னு என்ன செய்யறாரு, அதை சொல்றாரு. அல்லாஹ் பத்தி இப்படி கற்பனை பண்ணலாமா? இப்படி அல்லாஹ்வுக்கு பேப்பர் கொண்டு போய் கொடுத்து மேனாவோட கையெழுத்துனா மனுஷன் போடுற மாதிரி உதறுவானா? இப்படி அல்லாஹ் தனக்கு தான் காட்சி தருவானா யாருக்காச்சும்? இது இறைவனை வந்து நானும் நீங்களும் வழங்குறத விட மோசமாவும் இருக்குது. நான் நல்லா வழங்கி வச்சிருக்கேன் இறைவனை இப்படி வழங்கல, நீங்க விளங்கல. ஒரு நபிக்கு இவர் இப்படி இருக்கலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி கனவு கண்டிருக்கிறாங்களா? நீட் நேரத்துல கட்டுப்பட்டதாக பார்த்திருக்கிறாங்களா? இல்ல. அப்ப இதுக்கு என்ன செஞ்சோம்? கேட்டோம், தெளிவான முறையில பதில் தரவே இல்லை. அதுக்கு ஆயிரம் லானத்து ரசூலுல்லாஹ்வுடைய முகபத்துல அது சொன்னாங்கிறீங்க. முகபத்திலே சொல்லட்டுமே, முகபத்துல சொன்னா இந்த இந்த மாதிரி சொல்பவர்களுக்கு ஆயிரம் லானத்து உண்டாகட்டும் ஒரு தடவை சொன்னா போதும், அதுல ஆயிரம் வந்துடும். ஆயிரம் லானத்துல வேற இலக்கிய அர்த்தத்தில் இல்ல, உண்மையிலே ஆயிரம் அர்த்தம் தான். ரெண்டு தடவை சொன்னாலும் போதும். ஆயிரங்கிற வர்றதுக்கு ரெண்டு தடவை மூணு தடவை ஒரு அர்த்தம் கொடுத்தா போதும். ஒரு லானத்து, ரெண்டு லானத்து, மூணு லானத்து, நாலு லானத்து, அஞ்சு லானத்துன்னு நம்பர் வேற போட்டு ஆயிரம் வரைக்கும் நாலு பக்கத்துக்கு என்ன இருக்கு எழுதி இருக்குது. இது ஒரு சிறு பிள்ளைகளுடைய ஒரு பழக்கம் மாதிரி தான் இருக்கே தவிர, இந்த ஹோம் ஒர்க் எழுதுவாங்கல்ல அதே திருப்பி திருப்பி உதாரணத்துக்கு சொல்றேன் புரிஞ்சுக்கிறதுக்கு, அந்த மாதிரி இருக்குதா? ஒரு நபி எழுதுற எழுத்தா இருக்கா? புரிய வைக்கிற ஒரு நபி எந்த மாதிரி எழுத ஆயிரம் லானத்துன்னு சொல்லுங்க, அவ்வளவுதான் இருக்கணும். இப்படி எழுதி கொண்டிருப்பதும் இப்படி பேசுவதும் வந்து நபியுடைய தகுதி இல்லைன்னு சொன்னோம். அது வந்து பபியால் ஆயிரப்பிக்கு மாத்துக்கு அதிகமான உதாரணம் கட்டினாங்க, சம்பந்தமே இல்லை. அது ஒவ்வொரு கருத்தை சொல்லிட்டு ஏன்டா மறக்கலாமா மறக்கலாமா நல்லா கேட்கறான், மறக்க முடியுமா உன்னாலன்னு கேட்கறான். இதுல ஒரு கருத்தையும் சொல்லல, ஒரு கருத்தையும் சொல்லிட்டு ஒன்பது தடவை மறக்கலாமான்னு கேட்கக்கூடாது. உனக்கு ஆயிரம் ரூபாய் தந்தல, அதை மறக்க முடியுமா, அதை மறக்க முடியுமா, அதை மறக்க முடியுமா, அப்படி அப்படி கேட்க முடியாது. பத்து சொல்லிட்டு பத்து மறக்க முடியுமா கேட்கலாம். பத்து செய்தியை சொல்லிட்டு தான் பத்து மறக்க முடியுமா கேட்க முடியாத தவிர ஒரு செய்திக்கு ஆயிரம் மறக்க முடியுமா கேட்க முடியாது. அதை இதையும் ஒப்பிட முடியாதுன்னு சொன்னோம். இது நபியுடைய காமுகளுக்குன்னு ஒரு தனி இந்த மாதிரியான ஒரு முன்மாதிரியான பேச்சை Quran ல Hadhees ல நீங்க பார்க்க முடியாது. அல்லாஹ்வுடைய வஹி, வஹியுடைய அந்த நட தனி நட, அந்த நடைக்கு இது பொருத்தமா இல்லை. அதுக்கப்புறம் இங்கிலீஷ்ல வஹி வந்துச்சுன்னு சொன்னீங்க.
அதுக்கு அடுக்கடுக்கா ஆதாரம் காட்டணும். எந்த நபிக்கும் அவரவர் பேசுற பாஷையில தான் வஹி வரும், தெரியாத பாஷையில வராது. அதுக்கு உமார் சல்லாம் மிர்ரசூலின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் முகமது சல்லாஹ் வேற பாஷையில வஹி வரலைங்கிற காரணம் சொல்றான். அஜமியில இறக்கி வச்சிருந்தோமே ஆனால் அரபியும் அஜமியும், இது அவர் இவர் வந்து அரபு நாட்டுக்காரரு, வஹி வந்து அந்நிய நாட்டு வஹியா என்று கேட்டு விடுவார்கள். அது அனுப்ப மாட்டோம்னு அதுக்கு அர்த்தம். கேட்டு விடுவார்கள். அதனாலதான் உனக்கு அரபில் அனுப்புறோங்கிறான். அப்ப உனக்கு தெரிஞ்ச பாஷையில தான் உனக்கு வஹி வரும் என்பது அல்லாஹ் சுன்னத்து, சுன்னத்துல்லா மாறவே மாறாது. இவருக்கும் ஆங்கிலம் தெரியாது என்று இவரே வாக்குமூலம் தருகிறார். எனக்கு ஆங்கிலம் தெரியாது, ஆனால் ஆங்கிலத்தில் வஹி வந்துச்சுங்கிறார். இது ஏற்கத்தக்கதா இருக்குதாங்க? அல்லாஹ்வுடைய சுன்னத்து இப்படி ஏதாவது ஒண்ணு காட்ட முடியுமா? அவருக்கு ஆங்கிலம் தெரிஞ்சிருந்து வந்தா கூட கொஞ்சம் ஏத்துக்கலாம். அவருக்கு ஆங்கிலம் தெரியாது. அவருடைய அவர் பஞ்சாப் பகுதியில் வாழ்ந்த மக்களுக்கு என்ன செய்யாது, ஆங்கிலம் தெரியாது. முதல் மற்றவங்களுக்கு தெரியாது இல்லை, அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். அவருக்கு முக்கியமா தெரியணும். வஹிக்கு அர்த்தம் புரியாம இருந்தா சரியா வராது. ஏன்னா வஹி வந்தா லித்து பையனலின் நாசிமா நுசுல் இலையும், அவரவருக்கு இறக்கப்பட்டதை அவர் தான் விளக்கணும்னு அல்லாஹ் சொல்றான். ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லும் போது உனக்கு வந்த Quran ஐ நீ தான் விளக்கணும்ங்கிறான். இவருக்கு வஹி வந்திருக்கு அர்த்தம் தெரியாட்டி யார்ட்டையே போய் விளக்கம் கேட்பார். இந்த நிலைய வஹிக்கு உரிய நிலைமை இல்ல அப்படின்னு சொன்னோம். அதுல அதுக்கு என்ன காரணம் சொல்றாருன்னா, ஆங்கிலத்துல ஏன் வந்துச்சுன்னா ஆங்கிலேயர்கள் ஆட்சி பண்றதுனால அவர்களுக்கு இந்த செய்தி சென்றடைங்கிறதுக்காக வந்துச்சு. அதுக்கு ஒரு சமாளிப்பு அதுல சொல்றாரு. ஆனா அது இலக்கண பிழை இருக்கு அந்த ஆங்கிலத்துல, இலக்கண பிழையோட வந்திருக்குது. அதுக்கு காரணம் என்ன சொல்லப்பட்டுச்சு, அல்லாஹ்வுடைய கலாம் ரொம்ப ஸ்பீடா வரும், சுராத்தி அந்த ஸ்பீடுனால விட்டு போயிருக்கும் அப்படின்னு அது டால்டான்னு சொல்லி விட்டுருந்தாங்க. அல்லாஹ்வுடைய கலாம் ஸ்பீடா வராது, நிறுத்தி வரும், நிதானமா வரும். இருபத்தி மூணு வருஷம் எடுத்துக்கிட்டாங்க அல்லாஹ் தர்றதுக்கு. இதை சொல்றதுக்கு நான் உட்கார்ந்து படிக்கிறதா ஒரு நாள்ல படிச்சு விடுவோம் Quran ஐ. இது அல்லாஹ் தருவதுக்கு எடுத்துக்கிட்ட காலம் எவ்வளவு? இருபத்தி மூணு வருஷம். அவ்வளவு நிதானமா அல்லாஹ்வுடைய இது வரும். இதெல்லாம் நம்ம என்ன செஞ்சோம், எடுத்து காட்டணும். அல்லாஹ்வுடைய இது நிதானமானவங்க, சைத்தான் அவசரப்படுறவன், அவசரத்துல எல்லாம் இப்படி தப்பு வராது. அவசரத்துல தப்பு வரும்டாலும் அல்லாஹ் நீங்க விளங்குன்னு அர்த்தம். ஸ்பீடா சொல்றேன் தப்பு வரும், மனுஷனுக்கு தான் வரும். நான் ஸ்பீடா சொல்லல சில வார்த்தையை தப்பு தவறா சொல்லிடுவேன். படைச்ச ரப்புல் ஆலமீனுடைய அந்த சுரத்துல என்ன செய்யாது, அப்படிலாம் ஏற்படாதுங்க. இலக்கண பிழை இருக்கும்போது நீங்க வெள்ளக்காரன் கொண்டு காட்டினீங்கன்னா என்னடா அல்லாட்டன் வந்திருக்குங்கிற கேப்பானா இல்லையா? என்னடாங்கிறத நான் அவரை சொல்றேன்னு நினைக்கிறாதே, ஒரு நடைமுறை பேச்சுல சொல்றேன். என்னப்பா இது அல்லாட்ட இருந்து வந்திருக்குங்கிற ஒரு ஒரு கொச்சையா இருக்குது அப்படி சொல்ல மாட்டானா? அப்ப இது எந்த வகையில சரி இல்லைன்னு இவ்வளவு கேள்வி கேட்டோமே, இதுக்கு என்ன இல்ல பதிலே சொல்லல. இது ஒரு நபி நிச்சயமா நபி இருக்க முடியாது. அதுக்கப்புறம் இந்த பிரசவிச்ச விஷயத்துக்கு சொன்னோம், உமையாத்தான் இஸ்தியாரா முறையில இப்படி ஒரு ஆள் கற்பனை பண்ணலாமா? மரியமை போன்ற ஒரு குண குணாதிசயம் உள்ளவனா இருக்கிறேன், அவங்கள போல ஈமான் உறுதி உள்ளவனா இருக்கிறேன் அப்படின்னு வேண்டா எல்லாரும் சொல்லாட்டாலும் ஒரு நபிங்கிற முறையில சொல்லலாம். ஒரு நபியா இருந்தா இந்த கற்பனை என்ன கற்பனை இது? நானே மரியமாகிக்கிட்டேன், கர்ப்பமானேன், நானே ஒரு பத்து மாசம் டைம்லாம் சொல்றாரு பிரசவத்துக்கு, பத்து ஏறக்குறைய பத்து மாசத்துக்குள்ளேயே என்ன ஈசாவை ஈன்றெடுத்தேன்னு சொல்றாரு. அவரே ஈன்றெடுத்துக்கிறாரு. தம்சீ தவறு தான், இஸ்தியாரா தவறு தான். இது என்ன கற்பனைங்கிற ஈசபுன் மரியம்ங்கிற நிலைநாட்டுறதுக்காக வேண்டி அவரு தன்னையே மரியமாக்கி தனக்குத்தானே பிறந்து கொண்டதாக என்ன செய்யறாரு, வாதிக்கிறாரே தவிர லரபலாகும் மசலனுக்கு இது பொருந்தாது அப்படின்னா இம்ராத்த பிறவனை சொல்லியிருக்கணும், அதை தான் முதல் சொல்லணும். நான் முதல்ல கொஞ்ச நாள் பிறவனுக்கு மனைவியா இருந்தேன் இஷ்டியார முறையில அப்படின்னு அவர் சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு இதை சொன்னது வந்து ஈசபுன் மரியம்னு காட்டுறக்கே தவிர அல்லாஹ் முன்னுதாரணம்னு சொல்லியிருக்கான், அதுக்கு இல்ல அப்படின்னு பதில் சொன்னோம். அதுக்கு பதில் வரல. அதுக்கப்புறம் தீண்டாமை விஷயம் சொன்னோம். அவனுக்கு தச்சனுக்கு தச்சன் விலையை கொடு, கொல்லனுக்கு கொல்ல விலையை கொடு, அவனுக்கு கத்தியை வாங்கி கொடு, இவனுக்கு கோடாலி வாங்கி கொடு இப்படிலாம் எழுதியிருக்காரு. இது எழுதலாமா? இது Islam த்துக்கு ஒண்ணு பதினெண்டு. அது இந்த இமாதிங்க பாதிரிமாரில் உள்ள கோபத்துல எழுதியிருக்காரு அப்படின்னாங்க. அது திருப்தி அடிச்சா ஏத்துக்கிறங்க. அதுவும் எனக்கு எழுதக்கூடாதுன்னு ஒரு நபி எழுத மாட்டார். அப்படி கருத்து தான் மறு மறுப்பார். அது ஒண்ணுக்கு தான் அவங்க ஒரு பதில் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஏற்காதவன் காபிரு அப்படின்னு அதுக்கு சொல்றாரு. அதோட கொள்கை அது இல்லைன்னு கொள்கை விளக்கம் காட்டிட்டு இருக்கிறாரு. நான் சொல்றேன் தெரியுமா, காபிர் ஏற்காதவன் காபிர் இல்லைன்னு சொன்ன அவர் இன்னொரு இடத்தில் காபிர்னு சொல்லியிருக்காருங்கிற என்னுடைய கேள்வி. உங்க கொள்கை என்னங்கிற என்னுடைய கேள்வி இல்லை. அதாவது காபிர்னு ஒருவனை சொல்வது யாரு சொல்ல முடியும்னா ஷரியத்துடைய நபி தான் சொல்ல முடியும். நான் ஷரியத்துடைய நபி இல்ல, புதிய சட்டத்திட்டங்களை கொண்டு வந்த நபி தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்ன அவர் சிலரை காபிர் என்று அது பிறகு சொல்லி இருக்கிறார். அதுக்கு முந்தி இல்ல, அதுக்கு பிறகு சொல்லி இருக்கிறார். அப்படின்னா புதிய ஷரியத்து அவர் வந்துருச்சாதான் கேள்வி. புதிய ஷரியத்து வந்துச்சா, புதிய அஹ்காம் அவர் வந்துருச்சா? அப்ப அவருடைய ஆரம்ப வாதத்தில் அடிக்கடி மாறினார, மகதி அப்புறம் ஈசா அப்புறம் இப்னு மரியம், அது மாதிரி இப்ப புதிய ஷரியத்து நபின்னு மாறி போயிட்டாரா? அந்த இதுதான் நான் கேட்டேன். எங்க கொள்கை கூட அப்படி கிடையாது, அதெல்லாம் நான் கேட்டது. உங்க கொள்கை என்னவா இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. அவர் என்ன சொன்னா பரிசீலிச்சிருக்கோம். அவர் என்ன சொன்னார்? ஷரியத்து உடைய ஆள் தான் காபிர்னு சொல்ல முடியும்னார். அதுக்கு பிந்தி என்ன செஞ்சாரு? பலரை காபிர்னார். அதான் கேள்வி. இதுல எதை எது சரின்னு எடுத்தாலும் ஒண்ணு பொய்யாயிரும். முரண்பட்டார்னு ஒத்துக்கிறீங்க, இல்ல இதுதான் எங்க கருத்துன்னு சொன்னா அது முரண்பாடு. தனக்குத்தானே முரண்படுவது நபிமார்கள்ட்ட இருக்க முடியாது அப்படிங்கிறது தான். காபிரா இல்லையாங்கிற சர்ச்சை இல்ல, உங்க அகீதா என்னங்கிறது எங்களுக்கு கேள்வியும் கிடையாது. நான் கேட்கிறது ஷரியத்துடைய நபிதான் காபிராக்க முடியும்னு சொன்னவர் அதுக்கு பிறகு ஏன் காபிராக்கினார்? இதுல எது சரி? எது சரின்னாலும் ஒண்ணு தப்பு. முரண்பட்ட ரெண்டும் சரியா இருக்க முடியாது. இது சரிண்டா அது தப்பு, அது சரிண்டா இது தப்பு. இப்படி தனக்குத்தானே முரண்படுபவர் நபியா இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு எடுத்து வச்சோம். நீங்க எங்க கொள்கை இப்படி அப்படி கிடையாது கொள்கை விளக்கம் தர்றீங்க. இந்த முரண்பாட்டுக்கு என்ன செய்யல, நீங்க பதில் சொல்லல. அதுக்கப்புறம் மேலே ஏன் உன் பெயர் முழுமையானது, எத்திமு இசிமு இசுமுக்க கொலா எத்திமு இசுமி Ahmed ன்னு கூப்பிட்டு சொன்னா அல்ல, என் பேரு முழுமையடையாது, உன் பேர் தான் முழுமையடையும் அப்படின்னு சொல்லி அதுக்கு என்னமோ விளக்கம் தந்தாங்க. அது திருப்திகரமான விளக்கம் இல்லை, மறந்து போச்சு விளக்கம். ஆனா திருப்திகரமான இல்லை, இந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. அல்லாஹ்வுடைய பேர் முழுமையடையாது, என் பேர் முழுமையடையுங்கிற வார்த்தை அது ஒரு நபியுடைய வார்த்தை கிடையாது. நபி அப்படி வராது. அதுக்கப்புறமேலு ஈசா அலைஹிஸ்ஸலாம் உயிருடன் இருப்பதாக நம்புவது ஷிர்கு அப்படின்னு ஒரு புஸ்தகத்தில் எழுதினார். அந்த புஸ்தகத்திலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் உயிரோடு இருக்கிறதாகவும் எழுதினார். அந்த புஸ்தகத்திலேயே அந்த ஷிர்கு அவர் செஞ்சார். எவ்வளவு நாள் செஞ்சாரு? அல்லாஹ் அவரை பார்த்து ஈசான்னு கூப்பிட்டான், அதுக்கு பிறகு செஞ்சார். அடுத்த வருஷம் அல்லாஹ் கூப்பிட்டான், அப்பவும் செஞ்சார். அதுக்கடுத்தும் கூப்பிட்டான் ஈசாண்டு, அப்பவும் ஈசா வானத்துல இறங்குவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தார். வஹி அடுக்கடுக்கா வந்துகிட்டு இருக்கு. பன்னெண்டு வருஷம் வரைக்கும் இப்படி சொல்லிட்டு இருந்துட்டு பன்னெண்டு வருஷம் பிறகு என்ன செய்யறாரு? நிறைய மழை போல வஹி வந்த பிறகுதான் நான் எனக்கு விஷயமே வழங்குனுச்சுங்கிறாரு. அப்ப எதை ஷிர்க் என்று